Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி சுரக்காயை வச்சு ஒரு சுரக்காய் வடை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு 1/4 கிலோ அளவு சுரக்காயை துருவி வச்சுருக்கிறேன். துருவரை வச்சு துருவி வச்சுருக்கிறேன். 200 கிராம் அரிசி மாவு, சுரக்காயை தோலை சீவிட்டு துருவி வச்சுருக்கேன். 1/4 கிலோ அளவு சுரக்காய், 200 கிராம் அரிசி மாவு, பச்சை மிளகா, ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகத்தை கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பை 1 ஹவர் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதையும் அதில் போட்டு பிசையணும். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் மாவில் போட்டு நல்லா பிசையணும். தண்ணியும் ஊற்றக்கூடாது. சுரக்காய் வடைக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவு போடணும். தண்ணி இல்லாமல் போடணும். நல்லா மாவை பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி தெளிச்சுக்கணும். என் மாவு கரெக்டாக இருக்கணும், தண்ணி தெளிக்கலை. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சிட்டு ஒரு வாழை இலை எடுத்து அதில் நல்லா எண்ணெயை தடவிட்டு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு உருண்டையாக உருட்டிட்டு எண்ணெய் தடவின வாழை இலையில் வச்சு தட்டணும். கையில் எண்ணெயை தொட்டுட்டு ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப தடியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு தட்டணும். தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை. ஏற்கனவே எண்ணெயை காய வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வர அளவுக்கு பொரித்து எடுக்கணும். வடை நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்துருச்சு. வடையை எடுத்துட வேண்டியதுதான். நல்ல சூப்பரான சுரைக்காய் வடை. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். காலையில் டிஃபன் மாதிரி சாப்பிட்லாம். வடையை தோசைக்கல்லில் வந்து தட்டி அடையாகவும் சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங். சுரைக்காய் வடை.